வணக்கம் வீவர்ஸ், சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி காப்பரிசி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காது குத்தல் சீமந்தத்துக்கெலாம் செய்கிற இந்த காப்பரிசி செய்கிறதுக்காக 1 கிலோ அளவுக்கு காப்பரிசி வாங்கிக்கணும் கடையில். ஒரு தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை பருப்பு வாங்கி வாணலியில் மிதமான தீயில் 3 பொருளையும் வறுத்து எடுத்துக்கணும். தனித்தனியாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு காப்பரிசியும் மிதமான தீயில் வறுத்து எடுத்துட்டு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை பருப்பையும் மிதமான தீயில் வறுத்து எடுத்து ஒரு மூடி தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வறுத்து இந்த 3 பொருளையும் இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிதமான தீயில் என்னென்னா கையில் பிடிச்சி பார்த்தா சூடாக இருக்கணும் எல்லா பொருளும். அப்போ ஓரளவு இது மிதமான தீயில் வறுத்தாச்சுன்னு அர்த்தம். இப்போது 1/4 கிலோ அளவுக்கு வெல்லத்தில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது போல் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு வடிகட்டி திருப்பியும் இது பாகு எடுக்க வெல்லத்தில் பாகு எடுத்துடலாம். ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு பாகு எடுக்கணும். இங்கே பாருங்கள், இது போல் ஒரு கம்பி பதம் வர போல் பாகு எடுத்துட்டு என் வெல்லத்தை அந்த 3 பொருளிலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், வெல்லம் பாருங்கள், இந்த மாதிரி கம்பி பதத்தில் இருக்கும். ஒரு கம்பி பதத்தில் மாதிரி பாகு எடுத்து அந்த பாகு இந்த காப்பரிசி பச்சை பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் kapparisi ரெடி.